Hello friends, இன்றைக்கி நம்ம VV BOUTIQUEல பார்க்க போகிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபுல் சாரி கலெக்ஷன். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, டோலாவில் நீங்கள் வந்து ஜாயின் சாரீஸ் போடுறீங்க, ஃபுல் சாரீஸ் வேணும் எங்களுக்கு gift கொடுக்கறதுக்கு, அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றது, இந்த மாதிரி இதுக்காக நமக்கு ஆஃபீஸ் வேறு எதுவாக இருந்தாலும் ஃபுல் சாரீஸும் நமக்கு வேணுன்றது கேட்குறீங்க. ஆனால் டைம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், சாரி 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 சொல்லிக்கிறேன் எல்லாருக்கும். இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஃபுல் சாரியோட கலெக்ஷன். கண்டிப்பாக இந்த வாரம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் சாரி கலெக்ஷனும் நம்ம போடலாம், சரிங்களா? சூப்பரான ஆஃபரில் போயிட்டு இருக்கக்கூடிய ஃபுல் சாரீஸோட collection just 650 within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடியது. இந்த சாரியில் உங்களுக்கு ஆஃபர் பார்த்தீங்கன்னா 3 சாரி எடுத்தீங்கன்னா 1800 மட்டும்தான். சூப்பரான சாரியில் அழகான உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துடும். ஃபுல் சாரியில் நமக்கு பல்லுவும் ப்ளவுஸும் ரெண்டுமே வந்துடும். அருமையான கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா டோலால வரக்கூடிய டிசைன்ஸ், ஜார்ஜெட் சாரி. ஒவ்வொரு சாரியுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல் இருக்குது. நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். மெட்டீரியல் மாறும்போது நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அழகான ஒரு டார்க்கு க்ரீனில், பாட்டில் க்ரீனில் வரக்கூடியது. ரெட் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு பாருங்கள். ரெட்டில் பார்டர் வந்திருக்கு. சூப்பர்வான கலெக்ஷன். இதுலேயே வந்து உங்களுக்கு பிளாக் கலரில் ஒரு சாரி, சிங்கிள் சிங்கிள் சாரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதில் மல்டிபிள்ஸ் இருக்காது. வேணுன்றவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சில சாரீஸில் மட்டுமே மல்டிபிள்ஸ் இருக்கலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரி. இதுவுமே அருமையாக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். பிளாக்ல சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது பாருங்கள். அருமையான பல்லு. இந்த பல்லு அடுத்து நமக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ். சூப்பரான பார்டர். பார்டர் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நம்ம வந்து க்ரீன் கலர் சாரியில் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்குறது பிளாக் கலர் சாரி. டாப்பில் சின்ன border. Just 650 within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸ். இந்த குருவி சாரீஸும் சேம் அதே மாதிரி ஜார்ஜெட். கண்டிப்பாக மெட்டீரியல் மாறும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிவிட்டு வாங்குங்க. நான் எல்லாமே ஜார்ஜெட் நினச்சிட்டேன்னு சொல்லிடாதீங்க. அது பாருங்கள், சூப்பராக இருக்குது. பென்டெக்ஸ் ஜார்ஜெட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்பவுமே அருமையான கலெக்ஷன். பார்டர் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெவியில் செம்ம லுக்காக கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு கேப் பார்டர், நேவி ப்ளூவில் வந்திருக்கு. ராமா ப்ளூவில் உங்களுக்கு சாரி. சாரீஸோட கலெக்ஷன்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. சூப்பரான சாரீஸ். இந்த சாரியில் நமக்கு பல்லு பார்த்துட்டோம். அடுத்தது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். இது blouse part. Just 650 within Tamil Nadu free shipping. இந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெனின் சில்கில் வரக்கூடியது. ஹேண்ட்லூம் சில்க், லெனின் சில்க் அந்த மாதிரி டைப்பில் வரக்கூடிய சாரீஸ் இது. ஃபுல் சாரின்றதால அழகான டசல்ஸ், ரொம்பவுமே அருமையான பல்லு டிசைன், ப்ளவுஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகான ஒரு ஃப்ளவர்ஸ் டிசைனோட செமையாக இருக்குது. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ்.
ஹேண்ட்லூம் சில்க் டைப் இதெல்லாம் நல்ல ஒரு பிராண்டடான சாரீஸ். ஓகேங்களா? சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு 650 மட்டும்தான். Within Tamil Nadu free shipping. இதே நீங்கள் 3 சாரீஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 1800 மட்டும்தான். எல்லாருமே இந்த ஆஃபருக்காக தான் காத்துட்டு இருந்தேன். நீங்கள் அந்த ஆஃபருமே இதில் இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது எல்லாமே ஹேண்ட்லூம் சில்கில் வரக்கூடிய பியூர் ஹேண்ட்லூம் சில்கில் வரக்கூடிய சாரீஸோடது ரொம்பவுமே அருமையான சாரீஸோட கலெக்ஷன் இது. இது இந்த சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். இதில் வரக்கூடிய எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு இந்த பேட்டர்ன் வந்து டசல்ஸ் வச்சு தான் இருக்கும். இது இதில் வரக்கூடிய பல்லு டிசைன், அழகான ஒரு கோல்டு பார்டர், சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஹேண்ட்லூம் சில்கோடது ரொம்பவுமே அருமையாக இருக்கும். நல்ல ஒரு லைட் க்ரீன் ஆஷ் கலர் அந்த மாதிரி கலந்தது இது. க்ரீம் கலரில் வாவ், இந்த பிங்க் என்ன அருமையாக இருக்குது பாருங்கள் க்ரீம் கலரில். இந்த சாரீஸ் வந்து நம்ம பிரிக்கும் போது ரொம்ப அழகு. பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்லாம் நம்மளுக்கு அப்படி பிரித்து பார்க்கும்போது தான் தெரியும். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன், சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்துடலாம். வாவ், சாரி செமையாக இருக்குல்ல. ஜஸ்ட் சிங்கிள் சாரி மட்டுமே அவைலபிள் இதெல்லாம். சரிங்களா? பாருங்கள், இதில் வரக்கூடிய ப்ளவுஸ் ரொம்ப ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையான கலெக்ஷன், இதெல்லாம் மிஸ் பண்ணால் திரும்ப கிடைக்காது. சேம் இது சொல்வாங்க, எனக்கு சேம் இதே எடுத்து கொடுத்துருங்க, கூட ஒரு 50 ரூபா 100 ரூபா ஆனாலும் பரவாயில்லன்ட்டு, அது நம்மக்கிட்ட கிடைக்காது. சரிங்களா? எல்லாம் ஆஃபர்ஸில் அப்படியே அங்கேருந்து அனுப்புகிறாங்க. நம்மளுக்கு என்ன சாரீஸ் வருதுன்னு கூட நமக்கு தெரியாது. எல்லாமே பிராண்டட் சாரீஸோடது சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் பார்ட். இது ப்ளவுஸ் பார்ட்டே நல்லா பெருசாகவே இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் பார்ட்டு. அடுத்தது பல்லு பார்த்துடலாம். சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். பல்லு வந்து இந்த மாதிரி டைப்பில் தான் வந்திருக்கு. இதுலேயுமே டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரே ஒரு சாரி இந்த டைப்பில் இருக்குது. இதுவுமே கொஞ்சம் க்ரீமில் டார்க் பீச்சு க்ரீன் எல்லாமே கலந்துருக்கு பாருங்கள். இந்த சாரீஸோட வியூ இப்படி பார்த்துக்கோங்க, செமையாக இருக்குல்ல. இந்த சாரீஸ் தான் இப்படி நம்ம பிரித்து பிரித்து ஒரு வழியாக்கிடுறோம். அவ்வளோ அருமையான கலெக்ஷன். உங்களுக்காக சாரீஸ் வந்து பிரித்து காமிக்கிறோம், அவ்வளோதான். அதனால் பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. நார்மல் ஒரு ஃபோல்டிங்கோட உங்களுக்கு வரும். வரும்போது என்னடா நம்ம புது சாரீ தானே வாங்கியிருக்கோம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏன் இப்படி மடிச்சு வந்திருக்குன்னு. நம்ம நார்மலாக சாரீ பிரிச்சுட்டா கஷ்டம். சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஏன்னா உங்களுக்கு ஃபுல் வியூ நீங்கள் பார்த்துட்டு வாங்கணுன்றதுக்காகவே நம்ம பிரிக்கிறது. நம்ம கஸ்டமர்ஸ்க்கான சர்வீஸ் இது. பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இந்த சாரீஸோட கலெக்ஷன்லாம் பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துடுங்க. இது பார்த்தீங்கன்னா காதி சில்கில் வரக்கூடியது. ரொம்ப ரொம்ப அருமையான மெட்டீரியல். ஜஸ்ட் 3 சாரீஸ் மட்டுமே இப்போ அவைலபிள் இருக்குது. சரிங்களா? வேணுன்றவங்க பட்டுன்னு டக்குன்னு புக் பண்ணிவிடுங்க. அழகான ஒரு கோல்டன் கலர், உங்களுக்கு ஒரு லைட் கலராகவும் இது தெரியலாம். சரிங்களா? இது வந்து நல்ல டார்க்கு, இங்கே வர்றது நல்ல டார்க் கோல்டு, இது வந்து ஒரு லைட் கோல்டு. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு கேரளா பேட்டர்ன் சாரீஸ் மாதிரி சூப்பராக இருக்குது. அதில் வரக்கூடிய பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைப்லேயே தான் இருக்கும் உங்களுக்கு சாரீஸில். இது சாரியில் வரக்கூடிய நல்ல பெரிய ப்ளவுஸும் உங்களுக்கு வந்துடும். ப்ளவுஸு அதுக்கு அடுத்தது நீங்கள் சாரீஸ்க்கு இதில் கட் பண்ணி எடுக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த பேட்டர்ன் இருக்கும் பாருங்கள். ரொம்பவுமே அருமையான கலெக்ஷன், நல்ல லைட் வெயிட்டான சாரீஸ் இது. இது பாட்டமில் இருக்கக்கூடியது. டாப்பில் வந்து அழகான இந்த மாதிரி கோல்டு பார்டர் இருக்கும். சாரியில் கோல்டு பார்டர் இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையான லைட் வெயிட்டான கலெக்ஷன் இது. மிஸ் பண்ணிடாதீங்க. டிஷ்யூ காட்டன் அந்த மாதிரிலாம் கிடையாது. டிஷ்யூ சில்க் அந்த மாதிரி கிடையாது இது. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிரான்ஸ்பரண்ட்லாம் அப்படி இருக்கலாம், ஆனால் அந்த மாதிரி கிடையாது. பிங்க் ஷேடு பீச் கலந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இந்த சாரி. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு டிசைன் பார்த்துடலாம். இப்போ சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ், அது பல்லு பேட்டர்ன் இந்த டைப்பில் இருக்கு. சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் எவ்வளோ பெரிய பார்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தாராளமாக நீங்கள் 1 மீட்டர் 1.25 மீட்டர் இருக்கவங்க அழகாக வேணும்னு நல்ல ஒரு பெரிய கை வச்சு தைக்கணும், இந்த மாதிரி பேட்டர்ன் வச்சு தைக்கணும், அந்த மாதிரி வேணுன்றவங்களுக்கு கூட நீங்கள் தைச்சிக்கலாம். சூப்பரான சாரீஸ். கலர் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு இதில். எதுவுமே பாருங்கள், காதி சில்கில் வரக்கூடியது சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பேட்டர்ன்லாம் எம்ப்ராய்டரி பேட்டர்ன், ஏதாவது பிரிண்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. அழகாக நூலில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய ரேட் வந்து 650 ஃப்ரீ ஷிப்பிங். 3 சாரீஸ் எடுத்தீங்கன்னா 1800 அந்த மாதிரி ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தான் போயிட்டு இருக்கு. இது ஆஃபர் எப்போவுமே நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஆஃபர் ஆடியன்ட் இல்லை, ரெகுலராக நம்ம போட்டுட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதனால் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. சாரீ செமையாக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன் எல்லாமே அருமையான இந்த கலெக்ஷன்லாம் just 650 within Tamil Nadu free shipping. இதே நீங்கள் 3 சாரீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு 1800. வாவ், நல்லா சாஃப்டான மெட்டீரியல். இது எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்ச் ஷேடில் இது டிஃப்ரெண்ட்டான கலர். இது ஒரு லைட் ஆரஞ்சாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அழகான ஒரு கோல்டு பார்டர். ரொம்ப பெரிய பார்டர்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அழகான ஒரு கோல்டு பார்டர். இதில் ரொம்ப சின்ன பார்டர். இது டாப் அண்ட் பாட்டமில் ரெண்டு சைட்லுமே இந்த பார்டர் இருக்கும். பல்லு டிசைன் அண்டு ப்ளவுஸ். நல்ல சாஃப்டான ஜார்ஜட் சாரி இது. ரொம்ப லைட் வெயிட்டான சாரீஸ், ரொம்பவுமே சூப்பரான கலர் இது. சிங்கிள் சாரீ மட்டும்தான் இருக்கு. அடுத்ததுமே ஒரு ஜார்ஜட் டைப்பில் தான் பார்க்குறோம். அது பாருங்கள், இதில் வரக்கூடிய ப்ளவுஸ் இது ப்ளைனில் வரக்கூடிய ப்ளவுஸு. பார்டர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைப்பில் சின்ன பார்டர், பாட்டமில் இந்த மாதிரி மீடியம் சைஸில் பார்டர். பார்டர் வந்து கலர் பாருங்கள், ஒரு டார்க் உங்களுக்கு ஒயிட்டில் வந்து இது இருந்தால் சில்வரில் டார்க் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி உள்ள கலர், ஒரு லைட் இதுவும் கலந்த மாதிரி இருக்கும், ஒரு காப்பர் இதுவும் கலந்த மாதிரி தான் இதில் பார்டர்ஸ் இருக்கும். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். நல்ல லைட் வெயிட்டான சாரீஸ் இது. அருமையான கலர், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு 650. அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ. டாப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர், பாட்டம்லேயும் அதே மாதிரி சின்ன பார்டர். ரெண்டு சைட்லையுமே நமக்கு சின்ன பார்டர் வேணுன்றவங்க இந்த சாரீஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக நல்ல லைட் வெயிட் சாரீஸ் பாருங்கள். அடுத்தது டோலோ சில்க் டைப்பில் வரக்கூடியது, எஸ்ஆர் பிராண்டோட கலெக்ஷன் இது. வாவ், அழகான லைட் க்ரீன். இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ் அண்ட் பல்லு. எவ்வளோ அழகான ஒரு ஜரி பார்டர். இந்த ஜரி பார்டர் பார்த்தீங்கன்னா காஞ்சி காட்டனில் வரக்கூடிய ஜரி பார்டர் சொல்லுவோம் இல்லையா, காஞ்சி பார்டர் அந்த மாதிரி டைப்பில் இருக்கக்கூடியது. ரொம்பவுமே சூப்பர்வான சாரீஸ் இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் 3 சாரீஸ் அவைலபிள். என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். அடுத்து பல்லு பார்ட். இது சாரியோட ஃபுல் வியூ. இது கலர் பாருங்களேன், என்ன அருமையான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்கன்ட்டு. பார்டரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. அருமையான கலெக்ஷன். ஜஸ்ட் இதெல்லாம் சிங்கிள் சாரி மட்டுமே அவைலபிள். இது ஒரு பீச் கலரில் பார்டர். வாவ், இதுவுமே சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு சாரிக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இது கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக ஃப்ளவர் பேட்டர்ன் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் டிஃப்ரெண்ட் இருக்கும். சாஃப்டான சாரீஸாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஆஃபீஸ் வேருக்கு யூஸ் பண்ணுற சாரீஸாகவும் இருக்கும். ஃபங்க்ஷன் வேறு, ஆஃபீஸ் வேறு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம்.
இந்த சாரியில் நமக்கு இது பல்லு, இது ப்ளைனில் வரக்கூடியது ப்ளவுஸ். ஃபைனலாக பார்க்கக்கூடிய சாரி அழகான ஒரு ரெட் அண்ட் மெரூன் காம்பினேஷன், டாப்பில் வரக்கூடிய பார்டர். இது எல்லாமே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட்டில் வரக்கூடியது. எல்லா சாரீஸ்லேயும் நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் மெட்டீரியலோட டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? சாரீஸ்க்கு எந்த விதமான ஃபோட்டோஸ் எடுக்கலை, அதனால் ஃபோட்டோஸ் கேட்க வேண்டாம். டக்கு டக்குன்னு நீங்கள் இதுலேயே புக் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் புக் பண்ண முடியும். மிஸ் பண்ணிடாதீங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ்எஸ்டின்னு போட்டிருப்பாங்க பாருங்கள், எஸ்ஆர் எஸ்எஸ்டின்னு போட்டிருப்பாங்க. இதெல்லாம் எஸ்ஆர் பிராண்டில் வரக்கூடிய சாரீஸ். அபவ் 1000க்கு மேலே இருக்கக்கூடிய 1300 அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அழகான ஒரு கோல்டு பார்டர் கொடுத்துருக்காங்க, ப்ரௌனில், மெரூனில், ரெட் கலரில், நல்ல லைட் டொமேட்டோ ரெட் சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரி மிஸ் பண்ணிடாதீங்க. Just 650 within Tamil Nadu free shipping. 3 sarees 1800 மட்டும்தான். Thank you, bye.